வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது பார்த்திங்கன்னா, எனக்கு வெளிப்பார்வை கிடையாது, சைடு விஷன் கிடையாது. அதனால வந்துட்டு ஏதாவது கூட்டமான இடத்துல போகிறேன் அப்படின்னா எனக்கு சைடில் இருக்கிறது தெரியாமல் நான் சைடில் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள இடிச்சிடுவேன். அவங்க ஏதாவது கையில் வச்சுருந்தாங்கன்னா அதை தட்டி விட்டுருவேன், இல்லை காலை மிதிச்சிடுவேன். அந்த மாதிரி எனக்கே தெரியாமல் நான் இடிச்சிடுவேன் அந்த மாதிரி. ஸோ சில எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, என்னை திட்டிட்டு போயிடுவாங்க. சரி, தெரிஞ்சவங்க பரவாயில்ல சந்தியா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில தெரிஞ்சவங்களே வந்துட்டு அந்த வலி காலை மிதிச்சிட்டேன், இல்லை ஏதாவது இது இப்போ அதை இப்போ ஏதாவது மெஸ்ஸில் கேன்டீனில் அந்த மாதிரி ஏதாவது ஹோட்டலில் ஏதாவது சாப்பாடு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறாங்க, நான் தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னா அப்போது அந்த அதனால இரிட்டேட் ஆகி திட்டுவாங்க. சந்தியா ஏன் தட்டி விடுற, ஏன் இடிக்கிற, எப்படி மிதிச்சிட்ட தெரியுமா, எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கவும் மாட்டேங்கிற, நீ எப்போவுமே இப்படி தான் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால இப்போ நான் எப்போ வெளியில் போனாலே, இப்போ நான் பிறந்ததுலேருந்து இப்போ வெளியில் நான் எங்கே எது போனாலே இன்ன வரைக்குமே வந்துட்டு நான் மினிமம் ஒரு அஞ்சு பேர்கிட்டையாவது சாரி, அஞ்சு தடவையாவது சாரி சொல்லாமல், அஞ்சு பத்து தடவையாவது சாரி சொல்லாமல் அந்த நாள் எனக்கு முடியாது. எங்கேயாவது இப்போ வெளியில் கடைக்கு ஏதாவது போய் வாங்க போகிறேன் அப்படின்னா யாராவது இடிச்சுட்டு நான் சாரி சாரிடா சாரிடா அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி ஹாஸ்டலில் மெஸ்ஸில் போய் சாப்பிடும்போது அங்கே யாராவது இடிச்சிடுவேன், அவங்க அவங்கக்கிட்ட நான் சாரி கேட்பேன். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது ஆஃபீஸில் போகிற வரப்போ அங்கே யாருக்கிட்டையாவது யாராவது இடிச்சிட்டு சாரி கேட்பேன். ஆஃபீஸ் கேஃபட்டேரியா போகும்போது அங்கே யாராவது இடிச்சிட்டு சாரி கேட்பேன். இந்த மாதிரி வாழ்க்கையிலே நான் சாரி கேட்காத நாளே கிடையாது. அஞ்சு ஒரு ஒரு நாளைக்கு மினிமம் அஞ்சு தடவை பத்து தடவையாவது நான் யாருக்கிட்டையாவது சாரி கேட்டுருவேன். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு. ஏன்னா அந்த மாதிரி இடிச்சிட்டே போகிறதால எனக்கு எங்கள் காலேஜில் படிக்கும்போது எங்கள் ஹாஸ்டலில் எங்கள் ஹாஸ்டல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு வந்துட்டு இடியாமீன்னே பேர் வச்சுட்டாங்க, பட்ட பேர் வச்சுருவாங்க. அது ஏதாவது பிரச்சனைனா, இந்த பாரு நீ ரொம்ப பண்ணேன்னா நான் சந்தியா விட்டு இடி இடிக்க வச்சிருவேன், இடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. சந்தியா போய் இடி சந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணுவாங்க. அவள் மட்டும் எல்லாரையும் இடிச்சிட்டு அவ எல்லாரையும் இடிச்சு தள்ளிட்டு அவள் மட்டும் ஸ்ட்ராங்காக போகிறா பாரு அப்படின்லாம் சொல்லி சும்மா கிண்டல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு தடவை ஒரு டென்த்து லெவன்த் அந்த மாதிரி ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் முடித்து நான் வீட்டுக்கு போகிறப்போ வழியில் வந்துட்டு ஒருத்தர் குடிச்சிட்டு அங்கே நடந்து போயிட்டு இருந்தார். என்னவோ தடமாடி நடந்து போயிட்டு இருந்தார். அவரை போய் நான் இடிச்சிட்டேன் தெரியாமல் தெரியாமல் இடிச்சிட்டு நான் பாட்டு வேகமாக போயிட்டேன். சாரி சாரிங்க சாரிங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டேன். அவர் வந்து நான் வேணும்னுக்கே இடிச்சிட்டேன்னு நினச்சி வேணும்னுக்கே தெரிஞ்சே இடிச்சேன்னு சொல்லிட்டு என்னம்மா என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பின்னாடியே வந்துட்டே இருந்தார்.
இல்லை, நான் ஒன்றும் இல்லை, தெரியாமல் இடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னோட நல்ல நேரமோ என்னமோ தெரில, அந்த நேரம் அந்த பக்கம் ஒரு போலீஸ் கா போலீஸ் வந்துட்டு பைக்கில் வந்துட்டு இருந்தார். அவர் எங்களை பார்த்துட்டு அவர் அந்த பையன் அந்த ஆள் என் பின்னாடியே வரதை பார்த்துட்டு பஸ் பைக்கை நிறுத்திட்டு, என்னம்மா என்ன பிரச்சனைம்மா, உன்னை ஃபாலோ பண்ணுறேனாம்மா சொல்லுமா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். இல்லைங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நீங்கள் போங்க சார், பரவாயில்ல அப்படின்னு. அதுக்கு வந்துட்டு, இல்லைம்மா சொல்லும்மா பரவாயில்ல நான் கேட்குறேன், டேய் ஏன்டா அந்த பொண்ணு பின்னாடி போகிற, அவ்வளோதான் உன்னை உரிச்சிடுவேன் அந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டு அந்த அந்த ஆளை வார்ன் பண்ணிட்டோன்னே அவன் வந்து அந்த ஆள் வந்துட்டு, இல்லை இல்லை சார் ஒன்றும் இல்லை, தெரிஞ்சவங்க தான், சும்மா தான் பேசுகிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டாரு. அப்புறமா அந்த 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 போலீஸ் மிரட்டினோடனே அப்புறம் அந்த ஆள் என்னை ஃபாலோ பண்ணுறதை விட்டு அவர் போயிட்டு போயிட்டார். ஸோ இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு பக்கம் ஃபன்னியாகவும் இருக்கும், இன்னொரு பக்கம் வந்துட்டு ஒரு எப்போவுமே டென்ஷனாகவே இருக்கும். நான் வெளியில் கிளம்புனாலே ஒரு டென்ஷனோடவே தான் இருப்பேன். ஏன்னா யாருமே இடிச்சிடக்கூடாது, யாரையுமே இடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்து அந்த டென்ஷனே எனக்கு மெயினாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் மோஸ்ட்லி எல்லா இடத்துக்கும் நான் பஸ்ஸில் கூட போகிறதில்ல. முன்னாடிலாம் பஸ்ஸில் போவேன், இப்போ பஸ்ஸில் கூட போகிறதில்ல. நான் எப்போ ஏர்ன் ப வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து நான் பஸ்ஸில் கூட அவ்வளோவா போகிறதில்ல. நான் எல்லாமே எங்கே போகணுன்னாலும் ஆட்டோவில் இல்லை கேப் புக் பண்ணி அப்படி தான் போயிட்டு வரேன். ஸோ அதனால அந்த அந்த கொஞ்சம் இடிக்கிற அந்த பிரச்சனை அந்த மாதிரிலாம் வராது வராது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.